எனக்கு பிடித்த ஒரு அற்புதமான பாடல்னா, நம்மையெல்லாம் இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவள் தாய். புருஷன் வயிற்றுக்குள்ள பத்து மாதம் என்ன சுமந்து உறங்க மறந்தவள், உதிரம் சொரிந்தவள், மடியில் சோறு கட்டி வயிற்றில் ஈர துணியை கட்டி என் வயிற்றை வளர்த்தியடி ஆத்தா.
ம். ம்.
அந்த ஆத்தாவை பற்றி நாம் பாட வேண்டும் அல்லவா?
இப்போ அம்மா பாட்டு பாட போகிறீங்க.
ஆமாம், அந்த அம்மாவை பற்றி நான் தருகின்ற ஒரு பாடலாக.
ரொம்ப அற்புதம், பாடுங்கண்ணா.
முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து மாறுளையும் தோளுலையும் நான் உறங்க என கட்டி காட்டுலையும் மேட்டுலையும் நெத்தி வேர்வை நித்தம் சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னை கோணிதான் என் பூமி. தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்த அம்மா, என்னை கோணிதான் ஏன் தெய்வம் அம்மா. தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, நீதானு சொல்லி தெரியணுமா ஓ அம்மா ஓ, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா.